விழித்துக்கொள் மனிதனே, மொழி என்பது காற்றல்ல, அது உன் ஆன்மாவின் எடை. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். என் பிள்ளைகளே, மலைச்சிகரத்தில் படியும் முதல் கதிர் போல மனிதனின் கதிர் அவன் சொல்கடலில் தெரியும். நிறைமொழி முழுமையும் நேர்மையும் நிறைந்த சொல். அது உதடுகளில் மட்டும் உதிப்பதில்லை, அது உள்ளத்தின் ஆழ்குழியில் எரியும் தீயிலிருந்து எழும் ஒளி. நிலம் மேல் பறந்து பாயும் நதி போல உண்மையான மனிதரின் வார்த்தைகள் ஓடுகின்றன. அந்த ஓட்டத்தில் பொய் இல்லாது, வஞ்சகம் இல்லாது, மறைமுக நெருப்பு இல்லாது இருக்கும். அவன் மனதில் மறைந்திருக்கும் உயரத்தையும் அவன் நாவு வெளியே காட்டும் ஒளியும் ஒன்றாய் சேர்ந்தபோதுதான் அவன் பெருமை நிலை பெறும். என் பிள்ளைகளே, ஆகாயம் மேகத்தை மறைத்தாலும் இடிமுழக்கம் உள்ளதா என்று வானம்தானே புலப்படுத்திக் காட்டும். அதுபோல மனிதன் உள்ளனிதன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் நிறைமையும் குறையும் அவன் மொழியில்தான் வெளிப்படும். கடலின் ஆழம் தெரிய அலைகளை நோக்குவதைப் போல மனிதரின் ஆழம் தெரிய அவன் சொற்களை நோக்கு. காற்று எங்கே இருந்து வீசுகிறது என்பதை புல்லின் அசைவு காட்டும். அதுபோல மனம் எங்கு நிமிர்ந்து நிற்கிறது என்பதை வாசகம் காட்டிவிடும். நிழல் எங்கு செல்கிறது என்று சூரியனே தீர்மானிப்பது போல உன் பெயர் எங்கு உயர்கிறது, எங்கு விழுகிறது என்ப உன் சொற்களே முடிவு செய்கின்றன. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்தில் எப்படி காட்டப்படும்? காலம் தன் மெல்லிய நடையில் எல்லோரையும் சோதிக்கும் போது இவனது வார்த்தை ஒருபோதும் பின்வாங்காது, ஒருபோதும் முகமூடி அணியாது என்பதே அந்த சான்று. தீ எங்கே என்றால் புகை காட்டுவது போல மனம் எப்படியோ அதை மொழி காட்டிவிடும்.
நான் கூறுவது, மனிதனின் மாட்சிமை அவன் தோற்றத்தில் அல்ல, அவன் விழுந்த போதும் மாறாத அவன் வார்த்தையின் நேர்மையில் தான் உள்ளது. உன் நாவிலிருந்து விழும் ஒவ்வொரு சொல்லும் உன் பெருமையை உயர்த்தும் தீபமா, இல்லை உன் நிழலை இருளாக்கும் புகையா? உன் உள்ளம் இதை ஏற்கிறதா?